அடுத்த ஆபத்து. இந்த 4 அறிகுறிகளும் இருக்கிறதா? தடுப்பூசி போட்டவர்களையும் விரட்டும் தொற்று. லண்டனில் இன்னொரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. corona தடுப்பூசி போட்டவர்களுக்கும் தொற்று ஏற்பட்டால் அவர்களுக்கு புது மாதிரியான அறிகுறிகள் தென்படுகிறதாம். இந்த அறிகுறிகள் என்னவென்று விஞ்ஞானிகளுக்கு இப்போது தெரியவில்லை. இந்த corona தொற்றால் உலகமே பீடித்துள்ளது. இது என்ன மாதிரியான வைரஸ் என்று இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. மருந்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதன் அறிகுறிகளும் இவைகள்தான் என்று திட்டவட்டமாக ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. புது புது ஆய்வுகள், புது புது அறிகுறிகள் தினம் தினம் வெளியாகி கொண்டிருப்பதால் இந்த பீதியிலிருந்து மக்களால் விடுபட முடியவில்லை. மருந்து இல்லாவிட்டாலும் ஒரே நம்பிக்கை தடுப்பூசிதான். ஆனால் உலக நாடுகள் தங்கள் மக்களுக்கு தடுப்பூசி செலுத்துவதில் கவனம் செலுத்தி வருகின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, india உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் தடுப்பூசிகளை தயாரித்து ஏற்றுமதி இறக்குமதி செய்து வருகின்றன. இதற்காகவே பல நாடுகள் மருந்து நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் போட்டு உற்பத்தியை உள்நாட்டிலேயே தயாரித்து வருகின்றன. இப்போது இதிலும் பிரச்சனை முளைத்து வருகிறது. முதல் மற்றும் இரண்டாவது டோஸ் போட்ட பல்லாயிரக்கணக்கானோர் corona தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்தியாவிலும் கூட அதுபோல உள்ளவர்கள் பாதித்துள்ளனர். இதை பற்றின ஆராய்ச்சியில்தான் லண்டன் கிங்ஸ் கல்லூரியின் விஞ்ஞானிகள் நடத்தினர். இந்த ஆய்வில் பல ஷாக்கான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி 11 லட்சம் மக்களிடம் இந்த ஆய்வு நடத்தி உள்ளனர். முதல் டோஸ் போட்டவர்கள் 0.2%, இரண்டாவது டோஸ் போட்டவர்கள் 0.3% பேர் தொற்றால் பாதிக்கப்படுவது தெரிய வந்துள்ளது. முன்பெல்லாம், அதாவது இந்த தொற்று பரவ ஆரம்பித்த போது இருமல், சளி, காய்ச்சல், வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு போன்றவைகள் தான் அறிகுறிகளாக சொன்னார்கள். இப்போது இந்த அறிகுறிகள் கூட இல்லாமல் தொற்று வருவது என்பதுதான் விஷயம். ஆனால் தடுப்பூசி போட்டவர்களுக்கும் தொற்று ஏற்படுவது என்பதுதான் பெருத்த அதிர்ச்சியாக இருக்கிறது. அதுவும் 4 வகையான அறிகுறிகள் இதில் தென்படுகிறதாம். முதலில் தும்மல். தடுப்பூசி போட்டுக்கொண்ட 60 வயதுக்கும் கீழ் உள்ளவர்களின் 24% மக்களுக்கு தும்மல் அறிகுறியால் பாதித்துள்ளனர். அடுத்ததாக மூச்சு திணறல். இப்போதுதான் ரொம்ப பயங்கரமானது. தொற்று பாதித்தவர்கள் மட்டும் இல்லாமல் தடுப்பூசி போட்ட மக்களுக்கும் மூச்சு திணறல் பாதிப்பு ஏற்படுகின்றன. மூன்றாவதாக காதில் இரைச்சல். ஏதாவது காதில் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தால் இந்த இரைச்சலும் corona அறிகுறியாம். நான்காவதாக வீக்கம். இந்த வீக்கம் கழுத்திலும் அக்குள் பகுதிகளிலும் ஏற்படுகின்றது. இது 2 நாளில் அதுவாகவே போய்விடுமாம். ஒருவேளை தொடர்ந்து இருந்தால் கண்டிப்பாக தொற்று அறிகுறிதான் என்கின்றார்கள். தொற்றிலிருந்து தப்பிக்க தடுப்பூசிதான் தீர்வு என்றார்கள். தடுப்பூசியிலும் தொற்று என்றால் என்ன செய்வது? இன்னும் இந்த corona என்னவெல்லாம் நம்மை ஆட்டுவிக்கப் போகிறது என்று தெரியவில்லை.